ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு வந்து எல்லோரும் நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அமையணும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக நல்லபடியாக வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். எப்போதும் வந்து சந்தோஷமாக வந்து இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எங்களுக்கு அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுங்கிறத நான் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையிலே வந்து சீக்கிரமாகவே எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வந்து எதுவும் செய்யலை. வெறும் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கல்கண்டு மட்டும் வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டேன். ஏன்னா ஊருக்கு வந்து கிளம்புறதுனால நான் வந்து சமையல் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் வந்து செய்யலை. அது எதுவும் தடபுடலாக சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு நேரம் இருக்காது. சாப்பிட்டுட்டு போனாலும் எனக்கு ட்ராவலிங்கில் வந்து ஒத்து வராது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் மட்டும் தான் வந்து குக்கர்லேயே வந்து பண்ணியாச்சு. ஊருக்கு போகாமல் இருந்திருந்தேன்னா நான் மதியம் வந்து வடை பாயசத்தோட சமையல் செஞ்சு படைச்சிருப்பேன். கண்டிப்பாக இன்றைக்கி ஊருக்கு கிளம்பி ஆகணும். நாளைக்கு வந்து திருச்சியில் வந்து கல்யாணம் வந்து இருக்குது, அதுக்கு வந்து போகணும். அதுக்கு இப்போ முதல் நாளே வந்து நான் போனால் தான் நைட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலையிலே வந்து நான் ஊருக்கு திருச்சிக்கு வந்து கிளம்பணும். கொஞ்சம் வந்து ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அலைச்சல் தான். முதல் நாளே இந்த பூஜைக்கான வேலைகளை வந்து நான் செஞ்சு வச்சதுனால தான் காலையில் எஞ்சி நான் ரிலாக்ஸாக வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருந்தது. காலையில் சாமி கும்பிட்டுட்டு தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஏழு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து வந்து கிளம்பிட்டோங்க. நேராக வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தான் போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பஸ் ஏறணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளப்பங்கட்டு வண்டலூர் ரோட்டில் வந்து ரத்னமங்கலம் ஊரில் குபேரன் கோயில் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கோயிலுக்கு தான் வந்து போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விசேஷ நாளுங்கிறனால கண்டிப்பாக கூட்டம் இருக்குன்னு வந்து தெரியும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் நின்று சாமி கும்பிட்டுட்டு வர டைம் இருக்காது. ஏன்னா இன்னொரு கோயிலுக்கு வந்து போக வேண்டியது இருக்குது. மெயினாக அந்த கோயில் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். சரி போகிற வழி தானே இந்த கோயிலுக்கும் போயிட்டு போயிடலாமேன்ட்டு இங்கே வந்திருந்தோம். வெளியில் இருந்தபடியே வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பியாச்சு. எப்படி இங்கே க்யூவில் நின்னா எப்படி ஒரு ஒன் ஹவராவது வந்து ஆகும். இங்கே அப்புறம் லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடும். ஏன்னா அங்கே ஒரு பதினோரு மணி இல்லை பன்னெண்டு மணிக்கு கூட்டம் இல்லைன்னா ஒரு பதினோரு மணிக்கெலாம் வந்து கோயில் நட சாத்திடுவாங்க. அதனால் அங்கே மெயினாக போகணுங்கிறதுக்காக இங்கே க்யூவில் வந்து வெயிட் பண்ணியிருந்த சாமி தரிசனம் பண்ணலை. நேராக வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு இங்கே எப்போதும் வர கோயில் தாங்க. செங்கல்பட்டுக்கிட்ட சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து உள்ளே ஒரு ரைட் சைடில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போகணும், ஆப்பூருங்கிற ஊர். இந்த கோயிலை நான் அடிக்கடி நான் விலாகில் வந்து காமிச்சிருக்கிறேன். பெரும்பாலும் நியூ இயர் அன்றைக்கி அது இல்லாட்டினா ஏதாவது விசேஷ நாட்களுக்கு இங்கே வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணுவோம். இன்றைக்கி இங்கே தான் மெயினாக வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாண பெருமாள் மலை கோயிலில் வந்து இருப்பாங்க. ஒரு நானூறு படிக்கட்டுக்கு மேலே வந்து ஏறணும். தமிழ் புத்தாண்டு அதுமா வந்து கூட்டம் இருக்குன்னு வந்து பார்த்தோம். ஆனால் சுத்தமாக யாருமே இல்லைங்க. நாங்கள் போகும்போது மேலே ஒரு ஃபேமிலி வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டே ஃபேமிலி தான். நாங்கள் மேலே ஏறி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வர வரைக்குமே வந்து யாருமே வந்து வரல. இந்த ஊர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் இங்கே அடிக்கடி வரணும்னு வந்து பார்ப்பேன். ஆனால் வந்து முடியறதில்ல. வருஷத்துக்கு ஒரு ரெண்டு இல்லை மூணு தடவை தான் வந்து வர்றதுக்கு முடியுது.
இந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அது என்னமோ தெரியல, எனக்கு இந்த ஊரில் வந்து இருக்கணும்னு கூட எனக்கு ஆசையாக இருக்கும். நாங்கள் வரத்துக்குள்ளே கொஞ்சம் வெய்ய அடிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. மலை ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பசங்க அவங்களாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இடையில வந்து உட்காரவே இல்லை. எப்போதும் ஒரு ஒரு ஏழு எட்டு இடத்துலையாவது உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் வந்து மலைக்கு ஏறுவேன். இந்த வாட்டி நான் எங்கேயுமே உட்காரலங்க. பொறுமையாக தான் நின்று நின்று ஏறிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க கீழேருந்து மேலே வந்து வர்றதுக்கு. இந்த கோயிலை பற்றி, இந்த கோயிலோட தல வரலாறு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் ஆப்பூருங்கிற ஊரில் வந்து ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் கோயில் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த தல வரலாறு வந்து வரும். மேலே வந்ததுமே எப்போதுமே இங்கே மேலே குரங்குகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆனால் இந்த வாட்டி மேலே ஒரு குரங்கு கூட வந்து இல்லை. படி ஏறி வரும்போது ஒரு அஞ்சாறு குரங்கு வந்து படியில் தான் வந்து பார்த்தோம். இங்கே மேலே வந்து ஒரு குரங்குமே இல்லை, யாருமே இல்லைங்க. ஐயர் இருந்தாங்க, ஒரு ஃபேமிலி மட்டும் வந்து மேலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கீழே இறங்கி வந்தோம். கோயில் மேலே உச்சியிலிருந்து வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த வீடியோ தான் நான் காலையில் வந்து ஷார்ட்ஸாக சும்மா சிம்பிளாக வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இங்கே வந்தாலே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக வந்து இருக்கும். இந்த கோயிலில் வந்து குரங்குகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எப்போதுமே வரும்போது பிஸ்கெட்டு இல்லை வேறு எதனாவது வந்து இந்த வேர்க்கடலை பட்டாணி வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி எதுவுமே வாங்கிட்டு வரல. மேலே வந்ததுக்கப்புறம் தான் வந்து ஐயோ வாங்கிட்டு வராமல் வந்துட்டோமேனு வந்து ஃபீல் பண்ணோம். நல்ல வேளை நாங்கள் வாங்கிட்டு வராத நேரம் பார்த்து இங்கே ஒரு குரங்கு கூட இல்லை. இந்த கோயிலுக்கு எப்போ வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மேலே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திருப்பி கீழே இறங்கி ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம். அது ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனாலுமே நான் டிஃபன் செஞ்சு எடுத்துகிட்டு வருவேன். இன்றைக்கி அதுக்கெலாம் வந்து டைம் இல்லை, நான் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு இங்கே வரல. அங்கேயே வீட்லேயே சாப்பிட்டாச்சு. ஏன்னா இங்கே சாமி கும்பிட்டுட்டு உடனே வந்து பஸ்ஸு ஏறி ஆகணுங்கிறனால நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரல. நாங்கள் ஆனால் அந்த இன்னொரு ஃபேமிலி வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க அவங்க நாலு பேர் வந்திருந்தாங்க. அந்த ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே மேலே உட்காந்து தோசை சுட்டு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு அது பார்க்கும்போதே ஆசையாக இருந்தது. எனக்கு இங்கே வந்தாலே ஏதோ ஒரு பெரிய பிக்னிக் வந்துட்டு போன ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து இங்கே வரத்துக்கு கரெக்டாக வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆகும். இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சரி, இல்லை இந்த கோயிலுக்கு போயிட்டு சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு எப்போதும் வந்து வருவோம். இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. விசேஷ நாட்கள் இல்லை லீவு நாட்களில் நாங்கள் ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம்னா அது மெயினாக வந்து கோயிலாக தாங்க இருக்கும். கோயிலுக்கு தான் வந்து மெயினாக வந்து போகுவோம். அங்கே போயிட்டு வந்தால் தாங்க எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக வந்து இருக்கும். தமிழ் புத்தாண்டு அதுமா வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்து சாமி கும்பிட்டேன். சரி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு கிளம்பிக்கலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதனால தான் வந்து இங்கே இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் வரைக்கும் சாதனாப்பா வந்து எங்களை பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் அவங்க கிளம்புனாங்க. அவங்க வந்து வரல, அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குங்கிறனால அவங்க வரல. நாங்கள் மூணு பேரும் தான் வந்து கிளம்புனோம். நேராக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மாமியார் வீட்டுக்கு தான் வந்து போகிறேன்.
நைட்டு
திருச்சியில் வந்து ரிசப்ஷன் இருக்குது. ரிசப்ஷனுக்கு வந்து போகிறதுக்கு வந்து முடியாது. அங்கே போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிறதுக்குலாம் நம்மளுக்கு வந்து சரிப்பட்டு வராது. அதனால தான் நேராக மாமியார் வீட்டுக்கு போயிட்டு சாதனாவை வந்து அங்கேயே விட்டுட்டு அதுக்கப்புறமா காலையில் வெற்றி மட்டும் வந்து கூட்டிகிட்டு கல்யாணத்துக்கு வந்து போகிறேன். சாதனா லீவு ஃபுல்லாக இந்த வாட்டி அங்கே தான் வந்து இருப்பாள். நான் வந்து இப்போ கல்யாணத்தை முடிச்சுட்டு திருப்பி சென்னை வந்துட்டு கொஞ்சம் வேலைகள் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு மே மாதம் ஃபஸ்ட் வீக்கோ இல்லை செகண்ட் வீக்கோ தான் திருப்பி நான் வந்து ஊருக்கு வந்து போய் அந்த மே ஃப மே மாதம் ஃபுல்லாக வந்து அங்கே ஊரில் வந்து இருப்பேன். அம்மா அம்மா வீடு மாமியார் வீட்டில் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா வருவேன். காலையில் ஒரு பதினொன்றரை மணிக்கிட்ட வந்து கிளாம்பாக்கத்தில் எங்கள் ஊர் பஸ் வந்து ஏறினாங்க. வீட்டுக்கு வரத்துக்கு அஞ்சு மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. வந்ததும் செம பசி வேறு. நான் மதியம் லஞ்செலாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. பசங்களுக்கு மட்டும் வந்து நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். பசங்க ஸ்நாக்ஸு இடையில வந்து பஸ்ஸு ஹோட்டல் நிப்பாட்டும் போது அவங்களுக்கு வந்து ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்தேன். அதனால் வந்து அவங்க வந்ததுமே அவங்க வந்து சாப்பிட்லன்ட்டாங்க. எனக்கு தான் சரியான பசி தாங்கவே இல்லை. ஏன்னா காலையிலே சரியான முறையில் நான் சாப்பிட்ல. சாப்பிட்டு வந்தேன் நான் வாமிட் வர மாதிரி இருக்குங்கிறனால நான் சரியான முறையில் காலையில் வந்து சாப்பிட்ல. வந்தமே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் பால் வச்சுட்டேன். காஃபி போட்டு குடித்தா தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா தலைவலி வேறு. காலையில் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, சமையல் வந்து சேர்த்து பண்ண வேண்டாம், நாங்கள் ஈவினிங் ஆகிடும் வர்றதுக்குன்னு சொல்லிட்டோம். ஏன்னா வந்து வந்த பசங்க சாப்பிடுவாங்களோ நான் சாப்பிடுவேன்னு நினச்சிட்டு சேர்த்து செஞ்சுடுவாங்க, வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா நாங்கள் வந்து யாரும் சாப்பிட போகிறது இல்லை. அதனால தான் வந்து சேர்த்து செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டோம். அத்தை வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், சாப்பாடு, வாழைக்காய் வறுவல் பண்ணியிருந்தாங்க. பஜ்ஜி தான் வந்து போட்டிருந்தாங்க. வடை சுடலை, பாயசம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. காஃபி போட்டுட்டு அந்த மூணு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு நேராக தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பின்னாடி வீடு வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு போட்டது, அனல் அப்படியே வந்து இறங்கும். வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்க முடியாது. நார்மலாக மாமியார் வீட்டில் வந்து வெய்ய காலத்தில் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு அனல் இறங்கும். தோட்டத்தில் இருக்கணும், இல்லாட்டினா மேல் வீட்டில் வந்து இருக்கணும். தோட்டத்தில் கொஞ்சம் நல்லா காத்தோட்டமாக இருந்தது. அதனால் வந்து இந்த நாடக்கட்டில் இருந்ததுக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே தோட்டத்தில் போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்தாச்சு. கொஞ்சம் கசகசன்ட்டு தான் இருந்தது. வந்த உடனே குளிச்சா சளி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு சாதனா குளிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். வேணாண்டா அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு குளின்னு சொல்லிட்டு அப்படியே காத்தாட இங்கே வந்து உட்காந்தாச்சுங்க. மாமியார் வீட்டு தோட்டம் வந்து கொஞ்சம் சின்னது தாங்க. சின்ன தோட்டமாக இருந்தாலும் எல்லா செடியும் வந்து வச்சுருப்பாங்க. இந்த மணத்தக்காளி கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலை தலைன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நிறைய கீரை இருந்தது, பார்க்கவே ஆசையாக இருந்தது. நாளைக்கு பிரித்து எடுத்துகிட்டு போகணும்னு ரொம்ப ஆசையாக தாங்க இருந்தது. ஏன்னா பஸ்ஸில் எடுத்துகிட்டு போனோம்னா அந்த ஹீட்டில் ஒரு மாதிரி வந்து அழுகுன மாதிரி ஆகிடும். எடுத்துகிட்டு வந்தாலும் வேஸ்ட்டாக போயிடும். மணத்தக்காளி காய் வந்து நிறையா இருக்குதுங்க. அந்த காய் கீரை போட்டு வந்து கடைஞ்சி வச்சு எங்கள் வீட்டில் குழம்பு வந்து பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் தண்ணி சாறும் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வாய்ப்புண்ணுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி வச்சு சாப்பிடணுன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இங்கே சென்னையில் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க, ரொம்ப ரேர் தான். இங்கே மாமியார் வீட்டிலலாம் எப்போதுமே இந்த கீரை வந்து இருக்கும். பசலைக்கீரை, இந்த மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை எல்லாமே தோட்டத்தில் வச்சுருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறித்து சமையல் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். லீவில் வந்தால் தாங்க வந்து செய்யணும். அப்புறம் அந்த கனகாமரம் செடியில் வந்து அந்த விதை இருந்தது, அதை தான் வந்து பறிச்சிட்டு இருந்தேன். இந்த மஞ்சள் சிகப்பு கனகாமரம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து நிறைய வச்சுக்கணுன்னு ஆசைப்படுவேன். சென்னையிலலாம் அது ரேட் அதிகமாக இருக்குங்கிறனால நான் கனகாமரம் வந்து இது வரைக்கும் சென்னையில் வாங்கி கட்டினதே கிடையாது. மல்லி அரும்பு தான் வாங்கி வச்சுப்பேன். கனகாமரம் செடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாத்தனார் வீட்டிலலாம் நிறைய பூக்கும். நாத்தனார் ஓப்படியார் வீட்டிலலாம் நிறைய பூக்கும். நான் வந்தாலே வந்து பிரித்து கொடுத்து அனுப்புவாங்க. இங்கே மாமியார் வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரி அதில் விதையெல்லாம் இருந்ததை எடுத்துகிட்டு போய் சரி நம்ம வீட்டில் போய் தொட்டியில் போட்டு விடலாமேன்னு சொல்லிட்டு அது பிரிச்சிட்டு இருந்தேன். சும்மா அப்படியே லைட்டாக வந்து தோட்டத்தை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த சத்தையெல்லாம் கூட்டி வச்சுருக்கிறாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் இங்கே உட்காந்துருக்க முடியாது.
கொசு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். சரி அப்பமா அது வந்து எரிய விட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு விட்டாச்சு. அத்தை இப்போ எரிய விட்றாங்க, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு வந்து சொன்னேன். இங்கே தோட்டத்தில் நல்லா கொஞ்சம் கூலிங்காக கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்ததுங்க. உள்ளே சுத்தமாக உட்காரவே முடியாது, படுக்கவும் முடியாது. அதனால தான் இந்த கட்டில் போட்டு காஃபி போட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே இங்கே கொஞ்ச நேரம் காஃபி குடிச்சிட்டு இங்கே கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஊர்லேருந்து வந்த டயர்டு வேறு, கொஞ்ச நேரம் இங்கே வந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உள்ளே போகணும்.
காயாக இருக்குது. சுத்தம் பண்ணாக்கா பாலை வடிக்கும்.
ம் ம் ம்
உங்களுக்கு ஏதாவது பாலை வடிச்சதா இல்லையா?
இல்லையே.
சுத்தம் பண்ணாதான் வடிக்குமா?
ம் ம் ஆமாம், சுத்தம் பண்ணுறதுக்கு ஆள் பார்க்கணும். அது ஆளை பார்த்துட்டு தான் இருங்க, ஆளை பார்த்துட்டு தான் வந்து.
பிடிச்சிக்க. சுத்தமாக சுத்தம். இந்த பாரு, சுத்தம் பண்ணிருக்காங்க பாரு. இந்த மாதிரி சுத்தம் பண்ணணும். ஆ பாரு,
ஆ ஆமாம் ஆமாம், இதை மாரி சுத்தம் பண்ணால் தான் வந்து காய வைக்குங்கிறாங்க.
சுத்தம் அப்போ தான் ப பிஞ்சு வைக்கும், பாலை வடிக்கும்.
ஐயோ ஐயோ,
ஆ ஆ
ம்
உங்க அந்த மரத்துலலாம் இது வரைக்குமா?
ம்
தம்பி ஆட்டாத, தம்பி
ம்,
தேங்காய் தேங்காய்
ஆட்டாத, காப்பி ஊற்றிடும்.
தேங்காய் இளநீ
கீழே ஊத்தஞ்சு விடும். ஏழ்னி ஏழ்னி
நடி வந்து படுத்துச்சு, நடி வந்து படுத்துருச்சு.
வருமானே? ஆ ஆமாம்,
ஏண்டி செல்லம் போர் அடிக்குது?
போர் அடிக்குது. உங்க ஃபோனே கொடுக்க மாட்டேங்க.
போர் அடிக்குது.
ஆ என் ஃபோன் நான் தர மாட்டேனே.
கொஞ்ச நேரமாக கொடுக்க மாட்டேங்க.
வந்தது ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா? அம்மாவுக்கு கொடுத்தியா?
கொடுக்கலையே.
ஏன்
இன்னும் ஐஸ்கிரீம் எனக்கு அது என்னோட தான்.
இன்னும் இருக்கா?
எனக்கு ரெண்டு, அக்காவுக்கு ரெண்டா?
ம்
இன்னும் இருக்கா?
ம், எனக்கு ரெண்டு, அக்காவுக்கு ரெண்டா இருக்குமே,
ம் ஏப்பா எனக்கு இல்லையா?
அம்மாவுக்கு
கொடுக்குறேன்.
ம்
ஆயாவுக்கு ஆயா கொடுக்க வேண்டியதுதானே.
இல்லையே,
அப்புறம்
அக்கா கிட்ட கேட்டுக்கோங்க.
அக்கா கிட்ட கேட்டுக்கணுமா?
வரேன் ஏன்னு சொல்லு.
வரேன்.
ம் போட சொன்னார்.
பொட்டலம் எவ்வளோ அது?
பொட்டணம் இருபது ரூபா, இருபது ரூபா பொட்டணம்.
நீட்டு வத்த மட்டும்தானே?
நீட்டு வத்தை தான். இன்னும் இந்த ரவுண்டு வத்தெல்லாம் போடல, அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாரு.
ம்
இதை வந்து போடுன்னாரு. நான் தனியாக கொஞ்சம் போட்டு வச்சுட்டேன்.
எத்தனை வழி பொடி போட்டீங்க?
நானா ஒன்றரை படி போடுவேன். அதுக்கு வந்து மிளகா இங்கேயே தான்.
இங்கே தான் போடுறதா? குரங்கு வரல?
குரங்குலாம் வரல.
ம்
பார்த்துக்கிட்டே இருப்பேன், காது திறந்தபடியே இருக்கும்.
இப்போ லீவில் வந்தால் போட்டுக்கலாம் இங்கே. அப்போனா கஞ்சி வத்த மட்டும் நாங்கள் மாடியில் சரி வராது.
போடலாம். ம் ம் சரி, மேலே எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போ லீவுக்கு வந்தோம்னா இங்கேயே கஞ்சி வத்த ஊற்றி விட்டுட்டு போயிடலாம். இல்லைன்னா மாடிக்கு எடுத்துகிட்டு போய் கூட அப்போ மேலே எடுத்துகிட்டு போய் ஊற்றிக்கலாம்.
நல்லா காஞ்சிவிடும் சுருள.
எலெக்ஷன்லாம் முடியிட்டு போயிட்டு வருவேன்.
சரி சரி.
வந்ததுக்கப்புறம் வத்த போட்டுக்கலாம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன், போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்புறம் போ போட்டது அப்படியே இருக்குது. இன்னும் கடைக்கு கொண்ட கொடுக்கலையாட்ருக்கு.
ம் ம் வெற்றி இந்தா காஃபி இந்தா, சூடு கரெக்டாக இருக்குதான்னு பாரு.
கேட்டுட்டு தான் கொண்ட கொடுக்கணும் அப்படின்னாரு. அது கொண்ட கொடுத்தாக்கா எனக்கு வந்து அவருக்கு போக எனக்கு போக மொத்தம் நூற்றி ஐம்பது ரூபா
ம்
உக்காந்துக்கணும்,
கொடுப்பாரு, நூறுரூவா கொடுப்பாரு.
பரவாயில்லையே. ம்
உக்காந்துருக்கிறது அப்புறம் என்ன செய்யறது, ரேஷன் அரிசி வேறு கிடக்கா அப்படின்ட்டு அதை செய்யறது.
ம் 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 பரவாயில்ல.
மொத்தம்
அத்தணும்.
ஆத்தணுமா?
நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ரூபா கொடுத்தாரு. அதான்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு பொட்டணம் போட்டேன்.
ம் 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 ம்.
இன்னும் காசு கொடுக்கல, இருக்கு.
ஒ ஒரு பொட்டலத்துக்கு எவ்வளோன்னு கொடுக்குறாரு?
ஒரு பொட்டணத்துக்கு இருபது ரூபா, எனக்கு பத்து ரூபா கணக்கு.
உங்களுக்கு எவ்வளோ? ஓ, பத்து ரூபா கடைக்கு உங்களுக்கு பத்து ரூபாயா?
ஆமாம்,
பரவாயில்லையே.
ம்.
என்ன அது கூழ் ஆக்கி கிண்டி
இதெல்லாம் இதுதான் பெருசு.
ம்.
கிண்டுறதுக்கு கையை வலிக்குது.
அத்தை பார்த்திங்கன்னா வீட்டில் சும்மா இல்லாமல் இந்த வத்தல் போட்டு கொடுக்கறது, அதுக்கப்புறம் மோர் மிளகாலாம் வந்து போடுவாங்க. கடைக்கு மாமா வந்து கடை வச்சுருக்கறனால கடைக்கு வந்து தேவைப்படும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால் அத்தை வந்து இதெல்லாம் வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து போட்டு கொடுப்பாங்க. சரி வேலை மட்டும் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பணம் வந்து பாதி பணமாக தான் மாமா வந்து அத்தை கையில் வந்து கொடுத்துருவாங்க. அவங்க செலவுக்கு ஏதாவது ஒத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
சின்னதாக போட்டாக்கா காஞ்சிடும்.
தம்பி அது வீண் பண்ணாத, அது வீண்
குடி.
இல்ல, தேத்து போடுறேன்.
பண்ணாத. ஆ இங்கே கூட இங்கே கூட அது நம்ம ஊர் நாலு வச்சுருந்தேன் இங்கே இன்னும்.
கீழே போட்டான், எங்கே போட்டான்னு தெரியல.
நான் தானே இருக்கு. இல்ல.
ம்.
அந்த மாதிரி போட்டு கொடுத்து வர்றது.
பரவாயில்ல பரவாயில்ல. ம். இங்கே நல்லா காற்றடிக்குது.
காற்றுல வரும் நல்லா.
ம். அத்தை இப்போ வத்தல் போட்டதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நீட்டு வத்தல் வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கஞ்சி வத்தல், அதாவது காசி வத்தல் வந்து சொல்லுவோம், அது வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. வத்தல்லாம் போட்டு பாக்கெட் வெயிட் போட்டு பாக்கெட் பண்ணி கொடுத்துருவாங்க. மாமா கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீட்டில் சும்மா தானே இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த வத்தை போடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் இந்த சீசன்லலாம் வந்து கல் ஆய போவாங்க. அதாவது இந்த மல்லாட்டை வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்களா, இங்கே வந்து இங்கே பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது. அங்கே வந்து கொல்லையில் வந்து போட்டிருப்பாங்க கல்லை. அது கல்லாயிரத்துக்கு வந்து ரெண்டு நாள் போயிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது, போக வேண்டாம்னாலும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. சும்மா தானே இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு வராங்க. அதுக்கு வந்து கூலி வந்து பார்த்திங்கன்னா கல்லையாகவே வந்து கொடுத்துருவாங்க. இந்த வயசுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சும்மா தானே இருக்கிறோன்னு சொல்லிட்டு எதனாவது ஒன்று பண்ணிட்டு தாங்க இருக்காங்க அத்தை. அவங்க வந்து நிறைய சேவிங்ஸ் வந்து பண்ணுவாங்க. இப்போ புளி சீசன் வரங்க, புளிக்கு வந்து ஓடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் புளி அரிஞ்சு கொடுத்தோம்னா ஒரு படி கொட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா வந்து கொடுப்பாங்க இங்கெல்லாம். இதெல்லாம் வந்து வீட்டில் சும்மா தானே இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதில் வர காசெல்லாம் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி வைப்பாங்க. ஊருக்கு வரும்போது பசங்க கொடுக்குற காசு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைப்பாங்க. அதுமாரி சேவிங்ஸ் பண்ணியே அத்தை வந்து பார்த்திங்கன்னா தோடு மோதிரம்லாம் வந்து எடுத்துருக்குறாங்க. மட்டும் இல்லைங்க, நாங்கள் இங்கே வந்துட்டு ஊருக்கு கிளம்பும் போது பசங்க கையில் வந்து காசும் வந்து கொடுப்பாங்க. இப்போ திடீர்னு தெருவில் ஏதோ காயோ பழமோ இல்லை பூவோ ஏதோ ஒன்று போகுது, ஏதோ ஒன்று நாங்கள் ஆசைப்பட்டது வாங்கணும்னு நினைக்கணும்னா அதுக்கும் வந்து எல்லாத்துக்கும் மாமா கை எதிர்பார்க்கக்கூடாது. இந்தமாரி சின்ன சின்ன விஷயத்துக்காகவாவது அவங்க கையில் காசு பணம் இருக்கணும்னு வந்து நினைப்பாங்க. அதுக்காக இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அவங்க செய்வாங்க. பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே கொசு வர ஆரம்பிச்சிச்சு. அதான் அதை வந்து எரி விட்டு புகைச்சி போட்டு விட்டுட்டு இருந்தேன். இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த டே வந்து இப்படி தாங்க போச்சு. ரொம்ப அலைச்சலாக தான் இருந்து இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக வந்து போச்சு. இதை தான் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன்.